ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம், இது உலகம் இன்று. சில நாட்களுக்கு முன்னாடி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கும் ஜெலன்ஸ்கி, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களுக்குமான நடந்த காரசாரமான வாதம். இரு நாட்டு அதிபர்கள் இப்படியா பேசிக்கொள்வார்கள், ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் இப்படி தான் பேசுவாங்களா அப்படின்று சார்பு எதிர்ப்பு கருத்துக்கள் பலவாறாக முன்வைக்கப்பட்டது. ஆனால் அமெரிக்காவினுடைய அந்த ஜேடி வான்ஸ் அவர்கள் தெரிவித்த கருத்து, நீங்க அமெரிக்காவுக்கு நன்றி சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதும் ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகை விட்டு வெளியே வந்த உடனேயே கிட்டத்தட்ட 30 முறை அவர் அமெரிக்காவிற்கு நன்றி தெரிவித்த சந்தர்ப்பங்கள்ல அது நன்றி தெரிவித்த வீடியோவுமே எக்ஸ் வலைதளத்தை ட்ரெண்டிங்காச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னைக்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இது முழுக்க முழுக்க தான் அவமானப்படுத்தப்பட்டாலும் அமெரிக்காவிற்கு நன்றி தெரிவிக்கும் வீடியோவாக பல கருத்துக்களை அதை தெரிவிச்சிருக்கார். அந்த கருத்துல அந்த வீடியோல என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, அமெரிக்காவோட முக்கியத்துவத்தை நாங்க புரிஞ்சுக்கிறோம், இதுவரை எங்களுக்கு அமெரிக்கா செஞ்ச உதவிக்கு நாங்க நன்றி கடன் பட்டிருக்கோம். இது அவரே சொல்லியிருக்காரு. அமெரிக்கா மீதான நன்றி உணர்வை உணராத நாளே நாங்க கிடையாது, எங்களோட சுதந்திரத்தை பாதுகாத்ததற்கான நன்றி உணர்வாகத்தான் இதை நாங்க சொல்றோம். இது ஒரு முக்கிய பிரச்சனை, இதுக்காக எல்லோருமே ஒன்றுபட்டிருக்கோம், அதாவது உக்ரைன் மக்கள் எல்லோருமே ஒன்றுபட்டிருக்கோம். எங்களுக்கு அமைதிக்கான உத்தரவாதம் தேவை, ஐரோப்பிய நாடுகள் அனைத்துமே இதைத்தான் விரும்புறாங்க, துருக்கி வரைக்கும் இந்த கோரிக்கை தான் எதிரொலிக்குது அப்படிங்கிற மாதிரி கருத்தை அந்த வீடியோவில் அவர் தெரிவிச்சிருக்காரு. சவுதி அரேபியாவில் ரஷ்யாவோடு அமெரிக்கா நடத்திய உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதுமே இங்கே பேசுபொருளாகி இருக்கு. அதன் பிறகு ஒரு சுமூகமான தீர்வு எட்டப்படும் என்று நம்பப்பட்ட நிலையில உக்ரைன் அதிபர் அங்க போறார், அமெரிக்காவுக்கு போறாரு. ஆனால் அங்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே வேற மாதிரி மாறி போச்சு. கிட்டத்தட்ட $350 பில்லியன் அளவுக்கான உதவியை அமெரிக்கா உங்களுக்கு செஞ்சிருக்கு, இந்த பணத்தெல்லாம் எப்படி திருப்பி கொடுக்க போறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களையுமே, உக்ரைனில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 50% கனிம வளங்களை அமெரிக்கா எடுப்பதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்து அப்படிங்கிற மாதிரியான பலவிதமான விஷயங்கள் பேசப்பட்டது. ஆனால் அது பாதியிலே முடிந்து அடுத்து நீங்கள் இங்கு வந்தால் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்காகத்தான் நீங்கள் வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையோடு அவர் அனுப்பப்பட்டார். ஆனால் இவ்வளவு நடந்த பிறகும் நீங்கள் ஏன் கோட் போடலை அப்படின்ற செய்தியாளருடைய கேள்வி. ரெண்டாவது, வெள்ளை மாளிகையில் அந்த வந்த பிறகு மரபு ரீதியான விசிட்டர்ஸ் பேஜில் கையெழுத்து போடுறது அப்படிங்கிற நிகழ்வு நடந்தபோது மற்ற நாட்டினுடைய தலைவர்கள் இருந்தபோது ட்ரம்ப் அவர்கள் அந்த சேரை பிடிச்சு அவங்க உட்காரத்துக்காக ஹெல்ப் பண்ணது, அதே ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு அங்கே போய் உட்காருன்னு சொல்லி சொன்னது, இப்படி பல விஷயங்கள் அவருக்கு அவமானப்படுத்தப்பட்டது அப்படின்றதுக்கான காரணிகளாக முன்வைக்கப்படுகிறது. ஆனால் இந்த விஷயமெல்லாம் ஏன் நடந்தது அப்படின்றத பார்க்க போனால், இப்போது ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவை பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நாடாகவும் வல்லரசாக இருந்தாலும் தன்னிறைவு பெற்ற நாடாகவும் ஆக்கணும் அப்படின்னா இந்த பொருளாதார மேம்பாடு அப்படிங்கிறதுல இருக்கணுங்கிறதுல முனைப்பாக காட்டி வர்றாரு. ஸோ இந்த கொடுக்கப்பட்ட பணத்துக்கான திருப்பி வாங்குறது எப்படி அப்படின்ற ஒரு விஷயத்தை யோசிக்கும் போதுதான் கனிம வளங்களை தனிமங்களை அங்கிருந்து எடுப்பது அப்படின்ற ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அமெரிக்காவுக்கு இருக்கிறதுனால தன்னுடைய நாட்டு மக்களுக்கு இங்க என்ன நடக்குது, ரஷ்ய அதிபரோடு தான் என்ன பேசி சுமூகமான உறவு எட்டப்பட்ட நிலையில இதற்கு ஒத்து வராத உக்ரைன் அதிபர் அப்படின்றத ஒரு போர்ட்ரேட் பண்றதுக்காக ட்ரம்ப் அவர்கள் ஒரு தன்னுடைய நாட்டு பிரஜைகளுடைய ஆதரவை பெறுவதற்காக நடத்திய ஒரு விஷயம் அப்படின்றது அமெரிக்காவின் தரப்புல பார்க்கப்படுது. ஆனா அது அப்படியே உக்ரைன் தரப்புல பாத்தீங்கன்னா அமெரிக்க அதிபரே கூப்பிட்டு வச்சு நேருக்கு நேராக உட்காந்து பேசும்போது கூட எங்களுடைய தலைவர் ஒப்புக்கொள்ளாமல் நாட்டின் நலனுக்காக வெளியே வந்தார் அப்படின்ற ஒரு பார்வையை உக்ரைன் மக்கள்கிட்ட விதைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஜெலன்ஸ்கி இந்த மாதிரி செஞ்சார் அப்படின்றதும், இன்னும் பார்க்க போனா அவருடைய பதவிக்காலம் முடிந்து நாட்கள் ஆகுது, அங்க எலெக்ஷன் நடத்தியே ஆகணும். இப்போ அங்க வார் போயிட்டு இருக்கிறதுனால எலெக்ஷன் அப்படிங்கிறது கண்டக்ட் பண்ணல. ஒருவேளை எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணால் ஜெலன்ஸ்கி அவர்கள் தோற்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்ற ஒரு கருத்து நிலவுது. உக்ரைனுடைய ஒட்டுமொத்த நிலப்பரப்புல 20% ஆஃப் லேண்ட் வந்து ரஷ்யா கையில இப்போ இருக்கு. அங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களையும் அமெரிக்கா எடுப்பதற்கான உரிமையை ரஷ்யா கொடுக்குது அப்படிங்கிற தகவலும் இணையங்களை நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்னால தான் ஜெலன்ஸ்கி அவர்கள் இந்த போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்கிறார் அப்படின்றதும் ட்ரம்ப் அவர்கள் வெளிப்படையாக சொன்ன கருத்து, மூன்றாம் உலக போருக்கு நீங்க அச்சாரம் இடுகிறீங்களா அப்படின்ற மாதிரியா அவர் சொன்ன கருத்து. இதன் பிறகு அமெரிக்கா போர் உதவி அப்படிங்கிறத நிறுத்தி இருக்கு. பணத்தை தாண்டி போர் கருவிகள், போர் தளவாடங்கள் வழங்குவதையும் அமெரிக்கா நிறுத்தி இருக்கு. அப்படியே அமெரிக்கா நிறுத்தினதுனால ஐரோப்பிய நாடுகள்கிட்ட உதவிகள் அப்படிங்கிறது உக்ரைனுக்கு அதிகப்படியாக கொடுக்கப்பட்டிருக்கு. மீண்டும் ஒரு முழுமையான அமைதிக்கான ஒப்பந்தத்தை ஏற்பாடு பண்ணி அதுக்கு அமெரிக்காவினுடைய சம்மதத்தையும் வாங்கி ஐரோப்பிய நாடுகள் இதெல்லாம் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கும் புட்டின் அவர்களுக்கும் கையெழுத்து போட்டு ஒரு அமைதி நிலவுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி ஐரோப்பிய நாடுகளுடைய ஒன்றியங்கள் சொல்லியிருக்கு. ஆனால் முழுக்க முழுக்க இது ட்ரம்ப் அவர்களுடைய, அதாவது போரை நிறுத்தணும் அப்படின்னா ஜெலன்ஸ்கி உக்ரைன் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட வேண்டும் அல்லவா, இங்க அதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படுதா அப்படிங்கிறத தாண்டி இந்த போர் எதனால் நடக்குது, ஜெலன்ஸ்கி அவர்களுடைய பிடிவாதத்தினால் மட்டும்தான் நடக்குது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் சொல்ற கருத்துமே உண்மை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரியான சில பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை அமெரிக்கா உதவி செய்யாமல் போயிருந்தால், மற்ற எந்த நாட்டினுடைய உதவியும் உக்ரைனுக்கு கிடைக்காமல் போயிருந்தால் அதிகபட்சம் ஒரு வாரத்திற்குள்ள இந்த போர் அப்படிங்கிறது தொடர்ந்திருக்காது அப்படின்னு சொல்லி புட்டின் சொல்றாரு. இதுவும் சிந்திக்கக்கூடிய விஷயமாக பார்க்கப்படுது.
அமெரிக்காவினுடைய பொருளாதார கொள்கையினால பல நாடுகள் நேரடியாகவும் சில நாடுகள் மறைமுகமாகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அப்படின்றத சமநிலையில் இருக்கணும் அப்படிங்கிற கொள்கையினால அதற்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய சீனா, கனடா போன்ற நாடுகளுக்கு 25% டேக்ஸ் அப்படின்றத இன்க்ரீஸ் பண்ணியிருந்தார் ட்ரம்ப் அவர்கள். ஒரு மாதத்துக்கு நிறுத்தி வச்சிருந்தார். அது இப்போது 4ஆம் தேதி விடுவிக்கப்பட்டு இன்னிலிருந்து அமலுக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ சீனா அப்படிங்கிறதும் அமெரிக்காவுக்கு செக் வைக்கிறாங்க. அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு நாங்களும் வரி விதிக்கிறோம். இது வந்து சிம்பிள், அமெரிக்கா என்ன நிலைப்பாடு எடுக்குதோ அதற்கான அதே நிலைப்பாடை நாங்களும் எடுக்கிறோம்னு சொல்லி சீனா சொல்லுது. ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவோடு அடிபணிந்து செல்லக்கூடிய அளவிற்கு சீனா இல்லை, எதிர்த்து தான் நிற்கிறது, பார்த்து விடலாம் அப்படின்ற மாதிரி நிலையில இருக்குதா அப்படின்றத பேசிட்டு வர்ற இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய சோர்ஸ் அப்படிங்கிறது சீனாவில் இருக்கக்கூடிய நிலப்பரப்பில் கிடைச்சிருக்கு. ஏற்கனவே பல ஆயிரம் டன் இருக்கக்கூடிய தங்கச் சுரங்கத்தை China கண்டுபிடித்திருக்கிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு China வில் இருந்தது. பொதுவாகவே நான் இந்த விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு கருத்தை சொல்லிடுறேன். China விலிருந்து வரக்கூடிய செய்திகளை உலக நாடுகள் எப்படி பார்க்கும்னா முழுமையான நம்பிக்கையோடு பார்ப்பது அப்படிங்கிறத கொஞ்சம் சந்தேகத்தோட வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அங்கே எல்லாமே அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். டிரான்ஸ்பரன்சி, உண்மைத்தன்மை அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. அரசு என்ன சொல்லுதோ அதை நம்ம கேட்குற மாதிரி தான் இருக்கும். அதை கிராஸ் செக் பண்ணுறதுக்கோ உண்மையான பார்க்கறதுக்கான வாய்ப்புகளோ அங்கே இருக்காது. ஏன்னா அங்கே டிசைனே அப்படி தான் இருக்குது. மற்ற நாடுகளைப் போல இந்தியாவிலிருந்து வருவதைப் போல தகவல்கள் அப்படிங்கிறது அங்கே வராது. ஸோ இந்த தகவலையும் உலக நாடுகள் அப்படிதான் பார்க்கப்பட்டன. அந்த பல ஆயிரம் டன் தங்கம் எங்ககிட்ட இருக்கு, சுரங்கம் அமைக்கலாம் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்தபோதே China வை வியந்து உலக நாடுகள் பார்த்தாங்க. ஆனால் இப்போது 10 லட்சம் டன் தோரியம் என்ற கனிமம் இருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கிறது. இது பெரிய மைன் அப்படின்னு சொல்லப்படுது. உள் மங்கோலியாவில் இருக்கக்கூடிய பஃபூன் கோலியோ அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துல ஏற்கனவே மிகப்பெரிய அளவிலான மைன்கள் இயங்கி வருது. இங்கே பார்த்தீங்கன்னா யூரேனியம், புளூட்டோனியம் அப்படின்ற மாதிரியான தனிமங்கள்லாம் கிடைக்குது, கனிமங்கள் அங்கே கிடைக்குது. இப்போ இது எதுக்காக பயன்படுது, இந்த தோரியத்தை வச்சு என்ன மாதிரி ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்யலாம் அப்படின்னா, முக்கியமாக சுற்றுச்சூழல் மாசு இல்லாத மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும். நீங்கள் வேற ஒரு அணு கனிமத்தை வச்சு நீங்கள் மின்சாரத்தை எடுக்கிறீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு கிராமுக்கு ஒரு யூனிட் மின்சாரத்தை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா, தோரியம் ஒரே ஒரு கிராமை வச்சு கிட்டத்தட்ட 200 கிராம் அளவிற்கான 200 யூனிட் அளவுக்கான மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி உர அடிப்படையிலான கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்படுது. ஸோ 10 லட்சம் டன் அளவிற்கான தோரியம் இருக்கு அப்படின்னா 60,000 வருடங்களுக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது China விற்கு கிடைக்கும் அப்படின்றது. பொருளாதார அந்த போட்டி போர் அப்படின்றது, வர்த்தக போர் அப்படின்றது நடந்து வர்ற இந்த நிலையில இந்த மாதிரியான தனிமங்கள் கனிமங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில China இறங்கி தன்னிறைவு பெற்ற நாடாக உலகத்துக்கே எந்த விஷயத்திலையும் தான் சார்ந்திருக்கு, இறக்குமதி அப்படிங்கிறத இல்லாம இருக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான வேலைகளை China பார்க்கறாங்க. அதற்கு பரிசு கொடுக்கும் விதமா இயற்கையே அங்கு பல தனிமங்கள் கனிமங்கள் புதைந்திருக்கக்கூடிய தகவல்களும் கிடைக்குது. இப்படியே போச்சு அப்படின்னா அமெரிக்கா எந்த விதத்திலையும் சீனாவுக்கு நெருக்கடி கொடுக்கவோ அல்லது சீனாவை மற்ற எந்த நாடுகளுமே பணிய வைக்க முடியுமா அப்படிங்கிறதும் இல்லாமல் போகும். ஆனால் சீனா மற்ற நாடுகள்கிட்ட ஒரு உள்ளார்ந்த அன்போடு பழகுகிறதா அப்படின்றதும் இந்த இடத்துல கேள்வியாக இருக்குது. சமீபத்தில் பாகிஸ்தானில் ஒரு மிகப்பெரிய தங்க படுகை இருப்பதாக சொல்லப்பட்டது, அந்த சிந்து நதியினுடைய படுகையில். ஆனால் அங்கே குறைவான அளவுக்கு தான் இருக்குது, அதை வைத்து என்ன செய்ய முடியும் என்ற கருத்துக்களும் வருது. ஆனால் அதை எடுப்பதற்கான தொழில்நுட்பம் அப்படிங்கிறதும் அதை வைத்து சரியான அளவில் அரசினுடைய கஜானாவுக்கு சென்றால் பாகிஸ்தானுடைய ரூபாய் மதிப்பு, இன்னும் சொல்லப்போனால் பொருளாதாரம் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்றும் சொல்லப்படுது. இவ்வளவு விஷயங்கள் இருக்கும் நிலையில உலக பொருளாதாரம் அடுத்த கட்டத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பாக இருக்கும் நிலையில இந்தியா இந்த மாதிரியான முயற்சிகளில் என்ன மேற்கொள்கிறது? டங்ஸ்டன் அப்படின்றதும் மிகப்பெரிய தனிமமாக கனிமமாக பார்க்கப்படும் நிலையில அதை எடுப்பதற்கு எவ்வளவு எதிர்ப்புகள், அதனால் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கான நிவாரணம் என்ன அப்படின்றது கேள்விகள் எழுந்து வரும் நிலையில இந்த மாதிரியான கனிமங்கள் ஒருவேளை இங்கு இருந்தால் அதை வெளிக்கொணர்வதற்கான முயற்சிகளை அரசு எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்ம இந்தியாவினுடைய கோரிக்கையா இருக்கு. இது போன்ற உலக நிகழ்வுகளை உண்மை செய்திகளாக அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Dinamalar உடன். இது உலகம் இன்று. நன்றி நேயர்களே.